பெரியமா உட்கார் உட்கார் உட்கார். சோடா இருக்குதாப்பா?
மைக்கு
மைக் கொடு, மைக் கொடு. மைக் இல்லைன்னா தொண்டை கட்டிக்குது.
மைக் இல்லாத நீ பேசல எப்படி நாடகம் எப்படி தெரியுது? மைக்கோட பேசுற.
என்ன மைக் வேலை செய்யல?
டேய், கனெக்ஷன் போடுற கம்மியாட்டிய லைன் கொடுக்காதுன்னா எப்படிடா?
லைன் கொடுக்கலையா? வா, என்ன உக்காரா?
ஐயோ, அங்க அங்க சுத்தி பாருங்க பாத்துக்கிறதுக்கா.
வா, நான் லைன் கொடுத்தேன்.
என்ன பண்ண? ஏய் குருட்டு முண்டா, சுவிட்ச் பாக்ஸ் அங்க இருக்குது. உக்காடுங்கிற இங்க தான் போதும் லைன்.
சென்டர்ல போய் சுத்தி சுத்தி ஷார்ட்டா கொடுக்குறான்.
ஒயரட்டர் ஒயரட்டர்
ஷார்ட்டா
அந்த சுவிட்ச் பாக்ஸ்ல சொருவியா இங்க இருந்தாலும் சொல்லி விடு.
ஆ தீஞ்சு போடான். உக்காரு. உன்னை பத்தி பெருமை பேச போறேன். அன்பாந்த சோடா தான் கேட்டான்.
பால்டா இருக்குதுடா, சோடா இல்லடா.
பால் டைன் அவருக்கு தான் கொடுக்கணும். அன்பார்ந்த ஜெயம் கொண்ட நாட்டு பொதுமக்களே, ஐயா ஐயா ஐயாவோட பெருமை சொல்ல வேண்டும் என்றால் இந்த இடம் போதாது.
ம் ஆமா,
இடுகாடு என்னும் சுடுகாடு செல்ல வேண்டும்.
அங்க வந்த போடா.
ஹரிச்சந்திரன் கோயில் நிக்க வைக்க வேண்டும். ஏன்னா அங்கதான் இடம் பகிரங்கமா இருக்குது. இங்க இடம் பத்தாது. இந்த பாரு, இடம் பத்தல.
எவ்வளவு கூட்டம் வரும்?
எவ்வளவு கூட்டம் வரும், எத்தனை பேர் ஓ காட்டு வருவாங்க.
என்னடா என்ன எத்தனை பேரா
ஓ காட்டம்
கம்முன்னு உக்காரு, ஊ காட்டம்.
பூங்காடு உடஞ்சாட போட்டு கிடக்குறா. பூங்காடிங்கிற அதட்டுறதுக்கு வருவாங்க.
நீ அப்ப அந்த வேலை இருக்கிறான்.
வந்து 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 புத்தி செஞ்சுட்டாங்க.
கம்முன்னு இரு. நான் என்னன்றேன், இருக்கிறது அந்த வேலை சேர்த்து தெரிஞ்சு போகுது. ஏன் தெரிஞ்சு சொல்லணுமா? கம்முன்னு
அதாடா என் பரம்பரை தொழில.
ஒரு மூணுல ஒரு ரூபா போல எனக்கு என்ன சண்டைன்ற முந்த நாள். ஆ, நான் போட்டாதான் நான் சொல்லுவேன், போட்டாதான் சொல்லுவேன்.
ஒரு ரூபாய்க்கு
தொழில் தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாதா?
ஆஹா, குரமா இருக்கான்றாரு. இவர் தான் எனக்கு குறையா கொடுத்து போறாரு கூலிய. குரமா இருக்கான் தண்ணிக்கு இவர் தான் குறையா கொடுத்து போறாரு.
இவர் தடுக்கிறீ இவரு.
ஆ, இதெல்லாம் எப்படி வாரி மூடுவானோ? ஐயோ. அன்பார்ந்த ஜெயங்கொண்ட நாட்டு பொதுமக்களே, ஐயா ஐயா, இவன் ஒரு லக்காடி பையன், இவன் ஒரு வாங்கி பையன், இவன் ஒரு திருட்டு பையன், இவன் ஒரு தாலியாத்த பையன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க.
ம்
அந்த மாதிரி யாரும் நினைக்காதீங்க.
யார நினைக்கிறத?
அந்த மாதிரி தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க.
யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ நினைக்க வச்சா தந்தா போதும்.
அந்த மாதிரி நினைக்கிறாங்க அதிகமா.
யாரும் நினைக்க மாட்டாங்களா?
நீ உட்காரு உட்காரு உட்காரு, நீ அவசரப்படுற, உட்காரு. இன்னும் அஞ்சு நிமிஷம் மூடிடுறான். அஞ்சு நிமிஷம் மேல மேல பாத்தீங்க. ஐயா யார் நல்லவர் வல்லவர்.
ம் ம்
நாலு என்ன
<laughs> ஒரு சந்தோஷம்டா.
நானும் தெரிஞ்ச உனக்கு ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே தெருவு தெருவு ஒயின் ஷாப் தான் இருப்பார்.
ம் ம் ஆ என் பதிக்க வேண்டி வச்சா பாரு.
ஒயின் ஷாப் பண்ணவா?
ஓயின் ஷாப் எது வேணான்றமோ அதை தானே தமிழ்நாட்டை வேணும்னு சொல்றீங்க.
ஆ சரி, அது வேணாம். வீட்டுக்கு வீட்டு பாத்ரூம் கட்டி தருவார்.
இதான் பொது நட தொண்டு.
ஆ அது மட்டும் கிடையாது, ஐயாவே பாத்ரூம் கை விடுவார்.
ஆ இது செய். ம் எனக்கு வேற வேலையே இல்லை.
ஏன் என்ன
இது இதுதான் வேலை எனக்கா?
அதுமா தப்பா நினைக்காத. இப்ப வந்து ஒரு எம்எல்ஏ ஆயிரம் பேருக்கு தாலி எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியுமா தாலி எடுத்து கொடுக்குறாரு?
ம் யாருன்னா ஒருத்தர் தான் அவருக்கு வேலை இல்லைன்னா வேற.
யாருன்னா ஒருத்தர் கையில அவரோட கையிலேயே கொடுக்குறாரு.
ஆ
யாருன்னா கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு பிடிச்சிக்கிறாங்க.
ஆமா,
அந்த மாதிரி நம்மளும் ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு போட்டோ பிடிச்சி பேனர் போட்டுடலாம்.
எப்படி தானே போச்சு?
இப்போ வந்து எதுமா இப்ப என்ன பண்ற, பாத்ரூம்ல எனக்கும் அதுல பங்கு.
ஆ ஆ
ஏன்னா உன்னா கூட இருக்கிறல்ல, நீ மன்னர் என்ன தளபதி.
ஆ என்னது பங்கு உனக்கு? பாத்ரூம் போனவா?
பாத்ரூம்ல அந்த உழைக்கிற போட்டான் அந்த ஸ்டில்ல எனக்கு ஒரு பங்கு பாதி.
அந்த ஸ்டில்லு உனக்கு. ஆமா. ஆ பின்ன நான் தலை.
ஆகையால நானும் கொஞ்சம் உனக்கு உதவி செய்யறேன்.
எப்படியா?
இப்போ வந்து நான் பாத்ரூம்ல நான் வந்து தண்ணி ஊத்துற மாதிரி நான்
ம் நீ தண்ணி ஊத்துற.
நான்
ஆ
நீ என்ன பண்ற, அப்படியே கயவற மாதிரி.
கழுவுறது இப்படிதானே கழுவுவாங்க பாத்ரூம்.
அதுதான் சொல்றேன், இப்படி இப்படி இப்படித்தான் கைவாங்க. கை கையை ஊன்றான்
இந்த பின்னாடி தான்
பேலன்ஸ் பேலன்ஸ் வரல. இப்படி வயிறுல கை தோட்டிக்கு வாங்கிக்காத,
இப்போ வழுக்குதுன்னா இப்படி முட்டி போட்டுதா
முட்டி தேய்ச்சி போடாத, முட்டி போட்டான்.
முடியாடா ஜெயிடா
பின்ன முட்டி போடுன்ற எப்படி முட்டி போடுவான்?
முடிய முடியாயா முடியாதா?
அதுதான் சொல்றேன், கம்முன்னு இந்த மாதிரி அப்படி இப்படி கயற மாதிரி இப்படி அதான் அப்படியே போட்டோ பிடிச்சிக்கோங்க. அப்படியே நல்லா கயவுறாரு.
சரி.
இப்ப நீங்களா சீக்கிரம் உட்காந்து வாங்கடா.
ஆ
பாத்ரூம் கை விட்டு போட்டோ பிடிக்கிட்டு
அங்க ரூம கழுவணும். ஆ சரி.
அந்த ரூம் கயவணும், ரூம் கயவணும்,
என்னக்கா பூங்காட்டு வரான்னு சொல்ல பாரு.
ஓகாட்டம். ஆகையால் இந்த மலர் மாலையை பொன் மாலையாக்கி ஐயாவுக்கு அணிவிக்கின்றேன்.
போடுறா.
போட்டு மாலை தூக்கம் தொங்கிருக்குது.
யாருடைய நாட்டை யார் ஆள்றது?
என்ன நான் எந்த பக்கம் போனாலும் எனக்கு கரெக்டா பாக்குறேன். வீரசாகர் உனக்கு பார்வை தெரியுதா?
ராய்சிங்கமகா, பார்வை நன்றாக தெரிகிறது எனக்கு.
பார்வை எப்படி வந்தது உனக்கு?
உன்னால் பார்வை போனது.
ஆமா,
இதோ இருக்கிறாளே, இவளால் எனக்கு பார்வை கிடைத்தது.
இது யார் இது தெரியுமா?
என்னுடைய காதலி கண் மருத்துவம் படித்திருக்கிறான். தெரியுமா இருக்குது?
என்ன
பெரிய மாலை இல்ல.
ஆமா.
டாக்டர்
ஆமா ஆமா.
எந்த ரூட்ல இருக்குதுன்னு கேட்டு
என்ன எந்த
கண்ட்ராக்டரா?
கண் டாக்டர்,
கண்ட்ராக்டர்
கண் மருத்துவமனைக்கு படிச்சிருக்காங்க.
என் இண்டஸ்ட்ரி
எங்க
என்ன தான் பண்ணுவாங்க.
கண்ணு என்ன ஃபெயிலியர் ஆகிது உனக்கு?
அப்படியே அதாவது இந்த ஆம்பளைங்க பார்த்தா கண்ணு அப்படியே மக்கள் மங்களா தெரியுதா.
ஆ ஆ மங்குற தெரிஞ்ச ஆ
இந்த தூரம் இருக்கிற பொம்பளை பார்த்தா பளிச்சுன்னு தெரியுது.
ஆ அது தூரமா இருக்கிறவங்க
ஆ, அதனால தான் இந்துசுனன் போட சொல்றேன்.
கெட்ட பார்வை இல்லை உனக்கு சொல்லி ஏற்பாடு பண்றேன்.
கிட்ட பார்வை இல்லை. ஏற்பாடு ஏற்பாடு பண்ண.
ஆ அவனுக்கு பார்வை வச்சுட்டு சரிண்ணா.
உண்மை. புவனேஸ்வரி, பருவத நாடு,
எந்த ஊருங்க? வருதுனாடா. யார் வீட்டு பொண்ணுனியா?
மகேஸ்வரி மகள்.
ஆ என்ன
ஏய், மகேஸ்வரிக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே?
அதுக்கு எனக்கு தெரியுமா ராஜேஸ்வரியா நல்லா ஒல்லியா புடி இருக்குமா?
ஆ ஒல்லியா எப்படி இருக்குமா?
ஆமா, இது நல்லா குண்டா யாருன்னு தெரியலையா?
இதா ராஜேஸ்வரி தங்கச்சனியா?
ஆமா ஆமா,
அட சிம்பொண்ணு
ஏய், சின்ன பெண்ணு அவனை நீ மனசார
காதலிக்கிறேன். ஆமா ஆமா.
எப்படி காதலிக்கிறா?
பாரு பார்வையும் கொடுத்து உனக்கு காதலையும் உனக்கு கொடுத்து ரெண்டு பேரும் மனசார காதலிக்கிறீங்க.
ஆமா.
என்ன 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 கண்ணு குத்தான் காதலிக்கிறதா?
ஏண்டா நான் என்ன கண்ணு குத்துற பையனா?
நீ கண்ணு குத்தி குத்தி விடுவான், அவன் போய் காதலி காதலிக்குன்னு வருவான்.
சரி சரி, ரெண்டு பேரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க.
நல்லவனே வா.
ஏய் ஞானசேகர்,
நான் தான்டா அது.
நீ உயிரோட இருக்க?
ஏன் செத்துட்டு பாத்தியா நீ?
தர்மான ஆட்சி மாதிரி செத்துட்டு பாத்தனா?
தலை மேல அடிச்சிங்க.
ஆ ஆ
நீ மட்டுமா? கூட வந்து இருந்தால சதிக்காரி ரெண்டு பேர்த்த தலைமையில அடிச்சிங்க.
ஆமா, ஆ
நான் பைத்தியம் மாட்டி இருக்கிறேன். ஆனா இது வந்து தெரியாது. ஆனா அதே ஒரு பெரிய மண்டபம் அடிச்சிருக்கிறாரு. பைத்தியம் தெரிஞ்சு போச்சு. இப்ப நல்ல மேல வந்திருக்கிறேன்.
தலை மேல அடிச்சா பைத்தியமா இல்ல, மறுபடியும் தலை மேல அடிச்சா
சைல சைல
பைத்தியம் தெளிந்து விட்டது.
இப்ப தெளிவா இருக்குது.
ஏண்டா தெளிவா தான் பேசுற? தெளிவா தெளி இருடா இருடா என்ன
இரு இருடா, ஆச்சரியமா இருக்குதா? ம் ம்
சைல
டேய் வணங்க.
ரஜ்மா
இதுல ஒரு ஒற்றுமை பாத்தியா அந்த குடும்பத்துல?
என்ன?
பெரியவனுக்கு பெரியவோ ராஜேஸ்வரி, சின்னவனுக்கு சின்னவோ புவனேஸ்வரி.
ஆமா சரி.
இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு என்ன ஒற்றுமை?
ஆமா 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 ஆமா.
எப்படி உறவு முறை பாத்தியா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க.
அப்படியே தான்றாங்க. ஆ.
சரி, ஆமா.
என்ன பாக்குற? தெரியல. மூத்த மனைவிடா. என்ன டேய், அன்னைக்கு அப்படிதான் பார்த்த நீ. கண்ணன் தோன்றி ஜாக்கிரதை. மீண்டும் அதே போற பாக்குற.